என்ன சார் இது, ஒரு வாரமா வந்து போயிட்டு இருக்கேன், பிரிண்ட் போடல பிரிண்ட் போடலன்னு சொல்றீங்களே.
சார், இன்னைக்கு சாயங்காலம் கண்டிப்பா போட்டு கொடுத்துறேன்.
சரியா நாள் சார்.
சார், 10 நாளைக்கு முன்னால இங்க ஒருத்தர் வேலை பார்த்தாரு, அவரு.
சார், கடைன்னு இருந்தா யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
சார், இந்த பொண்ணு யாரு, இவங்க அட்ரஸ் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஏன் சார், இது என்ன போஸ்ட் ஆபீஸா வர்றவங்களுக்கு எல்லாம் அட்ரஸ் சொல்றதுக்கு? போங்க சார், போய் வேலை இருந்தா பாருங்க சார். ஏன் சார், உங்களுக்கு கேபினெட் சைஸ் தானே?
Passport size sir.
தயவு செஞ்சு இந்த பொண்ணு யாரு, எங்க இருக்கான்னு விலாசம் பார்த்து சொல்லுங்களேன்.
ஐயோ, ஏன் சார், இந்த ஆளை கொஞ்சம் வெளியில கொண்டு போய் விடுங்க சார். உங்களுக்கு உடனே பிரிண்ட் போட்டு தரேன். போங்க சார். வாங்க சார்.
அயோக்கிய ராஸ்கல், உன்னை கொலை பண்ண விட மாட்டேன்.
விடுங்க விடுங்க. என்னங்க இது வெள்ளிக்கிழமை அதுமா?
என்னது அப்பா, சனிக்கிழமை என்ன போகுதுன்னு விட்டுருவியா?
எவ்வளோ ஒருத்திக்கிட்டு என்ன மாட்டி விட்டுட்டு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பேசிக்கிட்டு இருக்க. அம்மா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு போய் சொன்னது வந்தான். பொண்டாட்டியோட போட்டோ எங்கன்னு வீட்டுக்காரம்மா கேட்டதுக்கு போட்டோ ஸ்டுடியோ கூட்டி போனது வந்தான். அங்க போட்டோ செலக்ட் பண்ணதும்
சொல்ல ஏன் நிறுத்திட்ட, ஏன் முழிக்கிற? அங்க இருந்து அத்தனை போட்டோவில அந்த பொண்ணு போட்டோ தான் வேணும்னு பிடிவாதம் பிடிச்சு செலக்ட் பண்ணது நீதானடா. அதுல இருந்தே தெரியல அந்த பொண்ணு தான் இவன் பொண்டாட்டின்னு.
ஏங்க, உங்க பொண்டாட்டி போட்டோவை நீங்களே எடுத்துக்கிட்டு என் புருஷனை கழுத்து பிடிக்கிறீங்களே, இது என்ன நியாயம்? அது சரி, வந்திருக்கிறவள முன்ன பின்ன தெரியாதுங்கிறீங்க. ஆனா பட்ட பகல்ல கட்டில்ல கட்டுப்பிடிச்சு படுத்திருந்தீங்களே, அது எப்படி?
கரெக்ட். எப்பவுமே என்ன விட என் பொண்டாட்டி தான் பாயிண்ட கரெக்டா படிப்பா. டேய், நிஜத்தை சொல்ற, அந்த பொண்ணு உன் பொண்டாட்டி தானே?
அரைஞ்சு பல்லுக்கெல்லாம் கழட்டி போடுவேன்.
வெக்கமா இல்ல உனக்கு? உன் புருஷன் ஒருத்தன் திட்டுறான், பாத்துக்கிட்டு பேசாம நிக்கிறியே, கொஞ்சம் மரியாதை பேச சொல்லு.
ஏங்க செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இவர் மேல வந்து பாக்குறீங்களே.
இது பாருங்க, என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், அவன் என் பொண்டாட்டி இல்ல. திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி எவ்வளவு நுழைஞ்சிட்டான்.
அதுக்காக இந்த நேரத்துல என்னென்ன செய்ய சொல்ற?
பகல்லையே அவன் பண்ற ரகளை என்னால தாங்க முடியல. ராத்திரில போய் நான் எப்படிடா படுப்பேன்?
நீ ஒரு ஆம்பளை சொல்லிக்கிற, இதை கூட சமாளிக்க முடியல என்ன பண்ற?
நாளைக்கு ஏதாவது எக்கு தப்பா நடந்துச்சுன்னா நாலுல வம்பல மாட்டிக்குவேன். நான் அங்க போக மாட்டேன்.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுடா. என் சிக்கலை புரிஞ்சுக்கவே மாட்டியா?
உனக்கு என்ன சிக்கல்?
எனக்கு என்ன சிக்கலா? நானும் என் ஒய்ஃப் தனியா வீட்டுல இருக்க கூடாதா? முதல்ல என் தாத்தா ஊர்ல வந்தாரு, 1.5 மாசம் டேர் ஆயிங்க. அதுக்கப்புறம் எங்க அக்கா வந்தா, அவ 10 நாள்ல போயிட்டா. அதுக்கப்புறம் வந்தாளே இவ தங்கச்சி, அவளை கலப்பறதுக்குள்ள நான் பட்ட பாடு.
அந்த கதை தானே வேணாங்கிறது. அவ வந்த உடனே போறேன்னு சொன்னா நீங்க தான் என்ன அவசரம், இன்னும் 4 நாள் இருந்துட்டு போறேன்னு சொன்னீங்களே.
ஒரு மரியாதைக்காக ஒரு வார்த்தை சொன்னேன், அதுக்காக இங்கே உட்கார்ந்துட்டானவா?
ஏங்க ஏன் இப்படி போய் சொல்றீங்க?
உள்நாட்டு குழப்பம் தேவையில்லை, நீ போ உள்ள. இப்பதான் எல்லாரையும் ஒரு வழியை அனுப்பிச்சிட்டு நான் நிம்மதியா இருக்கேன். தயவு பண்ணி நீ போய் சேரு.
டேய், உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்டா, ஓரமா படுத்துக்கிறேன்டா.
ஓரா என்ன தெருவில் படுத்தியாரா கூட போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் நான். போய் சேரு.
சேகர் வாங்க. உனக்கு நான் வீடு கொடுக்கும் போது என்ன சொன்னேன்? 2 கண்டிஷன் போட்டிருக்கேன். என்கிட்ட பொய் சொல்லக்கூடாது, புருஷன் மண்டாட்டிக்குள்ள சண்டை வரக்கூடாது. இப்ப என்ன நடந்திருக்கு? நீ பாட்டுக்கு இப்படி நேரம் கட்ட நேரத்துல ஊரை சுத்திட்டு இப்ப வந்திருக்க. உன் பொண்டாட்டி நடன்னா இருக்கிற பாத்திர மடங்களெல்லாம் தூக்கி அடிச்சு இந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் என்ன சுகத்தை கண்டேன், அதை கண்டனா இதை கண்டனான்னு ஓன்னு ரகலை பண்ற. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் வந்து அசிங்கமா வேடிக்கை பாக்குறாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இன்னொரு தடவை நீ லேட்டா வந்து உங்க 2 பேருக்குள்ள சண்டை கிண்ட வந்தது வீட்டுல இருக்கிற பாத்திரம் பண்ட மாத்திரம் இல்ல சேகர் தம்பி, உங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து தூக்கி தெருவுல வீசிடுவேன், ஜாக்கிரதை.
இனிமே ஒழுங்கா நடந்துக்கிறோமா சுமதி? என் கண்ணுல வாடா போமா.
அப்படித்தான் புருஷன் பொண்டாட்டினா அப்படி இருக்கணும்.
நீங்க இன்னும் தூங்கல?
நான் தூங்குறது இருக்கட்டும், இனிமே உங்க ரூமுக்குள்ள இருந்து எந்த விதமான சத்தமும் வரக்கூடாது. ஆமா.
சத்தியமா சொல்றேன், இனிமே எந்த சத்தமும் வராது. சின்ன கட்டல் சத்தம் கூட வராது. அவ்வளவு அமைதியா படுத்துக்குவேன்.
அட யாருதான் அவன்? கட்ல சத்தம்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லல, அதெல்லாம் வரலாம். உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை சச்சரவு மட்டும் வரக்கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்ன
தொண்டையெல்லாம் வந்துடுச்சு, ஒரே களைப்பா இருக்கு. கொஞ்சம் குடிக்க பால் தரியா?
கொஞ்சம் இருங்க, சுட வச்சு கொண்டு வந்து தரேன்.
பால் கொண்டு வரது எவ்வளவு நேரம் பண்ற? எனக்கு தூக்கம் வருது.
ஏங்க ஒரு 2 நிமிஷம் பொறுத்துக்கங்க, அதுக்குள்ள பால் சூடாயிடும்.
எனக்கு பால் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நீயே குடிச்சுக்கோ. எனக்கு தூக்கம் வருது, ஆளை விடு.
உங்களுக்கே பால் வேண்டாங்கிறப்ப எனக்கு மட்டும் எதுக்கு? கொஞ்சம் இருங்க, புற ஊத்தி வச்சுட்டு வந்துடுறேன். இப்ப எதுக்கா என் பக்கத்துல வந்து உட்காந்தீங்க? எனக்கு தெரியுங்க, நீங்க இந்த ஐடியா பண்ணிட்டு தானே நான் புடவை பார்த்து போட்டு பாத்துருக்கீங்க. அப்பா, நீங்க எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
அம்மா, தயவு செஞ்சு உன்னை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் அமைதியா இருக்கியா? நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
சரி, என்ன பேச போறீங்க?
அவசரப்படாத, நமக்குள்ள ஒரு சமாதான உடன்படிக்கை வந்துருவோம், பிளீஸ்.
என்ன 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 உடன்படிக்கை?
கத்தாதே, மறுபடியும் இந்த கலை வந்துருவா. கொஞ்சம் அமைதியா பேச.
சரி சொல்லுங்க.
இந்த பாரு, பொண்டாட்டி இருக்கான்னு பொய் சொல்லித்தான் அந்த வீட்டுக்கு குடி வந்தேன். நான் சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சா அந்த அம்மா வீட்டை காலி பண்ண சொல்லுவாங்க. சாமான் சட்டெல்லாம் தெருவுக்கு போயிடும், தொலைஞ்சு போதும் தலைமுடிடுவேன். ஆனா அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சவன் தான் எனக்கு வேலையை கொடுத்துருக்கான். இப்ப வேலையும் போயிடும். நீ யாரு?
எதுக்கு இங்க வந்திருக்க, என்ன எதிர்பார்த்து வந்திருக்க, உனக்கு எவ்வளவு காசு பணம் தரணும், எத்தனை நாளைக்கு நான் சோறு போடணும்னு சொல்லிடு. ஆனா நீ எப்ப காலி பண்ண போறது மட்டும் நமக்குள்ள பேசி முடிவுக்கு வந்துடலாம். ராத்திரி நேரத்துல இப்படி அலங்கோலமா உட்காந்து என் கற்ப சோதிக்காதம்மா. பேசுமா, தயவு செஞ்சு முடிவு சொல்லிடு.
ஏங்க கட்டின பொண்டாட்டி கிட்ட எவ்வளவு காசு வேணும்னு கேக்குறீங்க, எப்ப போறேன்னு கேக்குறீங்க, இப்படி எல்லாம் எந்த புருஷனாவது கேட்பாரா?
பாத்தியா பாத்தியா, பழையபடி வேதாள முருங்கை மரம் ஏறுற மாதிரி ஏறிட்டியே.
என்ன ஏறிட்டாங்க?
பின்ன என்ன, நீ என் பொண்டாட்டியா? 4 லட்சம் போடுறது வைகுண்டத்துக்கு. நீ எங்கிருந்து வந்த பேய் பிசாசு மாதிரி.
நானா பேய்?
அதை விட மோசமான சாத்தான் நீ, குட்டி சாத்தான்.
யாரு? நானா குட்டி சாத்தா? அத்தை இங்க பாருங்க, என்னமோ சொல்லி திட்டுறாரு.
ஏன் கத்துற?
ஐயோ அத்தை, என்ன போட்டு மாத்துறாரு, சீக்கிரம் வாங்க அத்தை. ஐயோ அத்தை,
உன்னை மென்னி திரி கொல்ல போறேன். உன்னால நான் கொலகாரனான பரவாயில்ல, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
அங்க என்னப்பா பண்ற?
இதுதான் முதல் இரவா, இல்ல இது போல் பல இரவா?
இதுதான் முதல் இரவு, இன்னும் இது போல் பல இரவு.
கட்டிய தாரமா கொஞ்ச நேரமா,
கட்டிய தாரந்தான் கொஞ்ச நேரம்தான். அம்மம்மா,
அப்பப்பப்ப இதுதான் முதல் இரவா, இல்லை இது போல் பல இரவா?
இதுதான் முதல் இரவு, இன்னும் இது போல் பல இரவு.
என்னடி இந்த கரிசனம், எப்படியாச்சு திருமணம்? பத்தினி ஆட்டம் நடிக்கிறே, பக்கத்தில் வந்து இடிக்கிறே.
வந்தவள புது மல்லியப்பூ கணக்கா, கிள்ளியடு இந்த வள்ளியிடம் வழக்கா.
வஞ்சி முக என்ன இஞ்சி தின்ன குரங்கா, ஒட்டுறிய கொஞ்சம் எட்டி எரு ஒழுங்கா. எப்போது நான் காதலிச்சேன் எல்லாமே என் பாவமா? இதுதான் முதல் இரவா, இல்லை இது போல் பல இரவா?
இதுதான் முதல் இரவு, இன்னும் இது போல் பல இரவு.
கட்டிய தாரமா கொஞ்ச நேரமா,
கட்டியதாரமா கொஞ்ச நேரமா.
அப்பப்பப்ப இதுதான் முதல் இரவா, இல்லை இது போல் பல இரவா?
இதுதான் முதல் இரவு, இன்னும் இது போல் பல இரவு.
என்னடி நீ நினைக்கிற, இத்தனை பாடுபடுத்துற, பட்டது போதும் ஒதுங்கிக்க, புண்ணியம் உண்டு புரிஞ்சுக்க.
கொண்டவனை விட்டு ஓடுறது முறையா, புத்தி கெட்டு நீயும் பேசுறது சரியா?
பொன்னழகே தினம் உன்னிடத்தில் மயக்கம், உன்னை விட்டு மனம் எப்படித்தான் இருக்கும்?
என் மேனியே நீயும் வந்து உன் மேனியில் தாங்கணும்.
செவ்வாயில தேனை கண்டு சிந்தாமதான் வாங்கணும்.
இப்போதுதான் ஏக்கம் இல்ல, பொய்யாத கொத்தாட கொத்தோடு முத்தாட.
இதுதான் முதல் இரவா, இல்லை இது போல் பல இரவா?
இதுதான் முதல் இரவு, இன்னும் இது போல் பல இரவு.
கட்டிய தாரமா கொஞ்ச நேரமா,
கட்டிய தாரம்தான் கொஞ்ச நேரம்தான்.
அப்பப்பப்பப்பா, இதுதான் முதல் இரவா, இல்லை இது போல் பல இரவா?
இதுதான் முதல் இரவு, இன்னும் இது போல் பல இரவு.